அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த வரலாற்றில் இன்று நாம் பார்க்க இருப்பது தல்ஹா தல்ஹா மக்காவை சார்ந்தவர் குடும்பத்தை சார்ந்தவர் அபூபக்கர் சித்திக் சத்திக் அன் அவர்களுடைய நெருக்கமான குடும்பத்தார் நண்பர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குரேஷி தான் அல்லாஹுடைய தூதர் நபித்துவத்தை எடுத்து வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் மக்காவில் தல்ஹா இல்லை ஷாமிலே வியாபாரத்திற்காக சென்றிருக்கிறார் வியாபார குழுவை அழைத்து கொண்டு மிகச்சிறந்த நேர்த்தியான நேர்மையான வியாபாரி மிகப்பெரிய செல்வந்தர் தல்ஹா ஷாமிலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அங்கிருக்கக்கூடிய பாதிரி தல்ஹாவை சந்திக்கிறார் இப்படி மக்காவில் இருந்து வந்திருக்கிறார் அகமது என்ற ஒருவர் தோன்றிவிட்டாரா அவர் தனி நபி என்று வாதிடுகிறாரா என்று கேட்கிறார்கள் செய்தி அவர்களுடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது விரைவாக வியாபாரத்தை முடித்துக் கொண்டு மக்காவை நோக்கி செல்கிறார்கள் மக்காவில் இருக்கக்கூடிய தோழர்களை பார்த்து கேட்டார்கள் ஏதாவது நான் சென்றபோது நடந்ததா என்று அவர்கள் சொன்னார்கள் ஆம் முகம்மது ரசூல்லா தன்னை நபி என்று கூதி கூறுகிறார் அவர் படைத்தறிவன் ஒருவரை வணங்கும்படியும் சிலைகளை பொய்ப்பிக்கும்படியும் ஏவுகிறார் அவரை உம்முடைய நண்பர் அபுபக்கரும் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்ன மாத்திரத்திலேயே அபூபக்கரை சந்திக்கிறார் அபுபக்கர் அவர்களை என்ன ஆனது அல்லாஹுடைய தூதருடைய நபித்துவத்தின் செய்தி அபூபக்கர் தல்ஹாவிற்கு எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் தல்ஹா அல்லாஹுடைய தீனை ஏற்றுக்கொள்கிறார் அல்லாஹுடைய தீனை அல்லாஹுடைய தூதரோடு ஏற்றிக்கொண்ட எட்டாவது நபரில் தல்ஹா ஒருவர் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அடைகசல்லமுடைய தோழர் அபூபக்கருடைய கரத்தில் இஸ்லாமை ஏற்ற ஐந்து தோழர்களில் தல்ஹாவும் ஒருவர் தல்ஹ ரதி அல்லாகு அவர்களுடைய இஸ்லாமிய ஏற்பு அல்லாஹுடைய தூதருக்கு மகிழ்ச்சியையும் உறுதியையும் கொடுக்கிறது மிகப்பெரிய செல்வந்தர் குறைசி தலைவர்களில் குடும்பத்தில் ஒருவர் அவர் இஸ்லாமை ஏற்றது அல்லாஹுடைய தூதருக்கு உறுதியை கொடுக்கிறது தல்ஹா ரதிகள் ஆகணும் அவர்களும் அபுபக்கர சித்திக் அல்லாஹனு அவர்களும் அந்த இரண்டு மிகப்பெரிய வியாபாரிகளும் இஸ்லாமை ஏற்றது மக்காவிலே கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறது அதனால் குறைசி தலைவர்கள் குவைலித் போன்ற தலைவர்களை கொண்டு குறைசிகளை கொண்டு அவர்களை ஒரே கயிற்றிலே தல்ஹாவையும் அபு கட்டி வேதனைப்படுத்துகிறார்கள் மக்கள் பார்க்காத முறையில் அபுபக்கர சந்தி அல்லா அவர்களும் தல்ஹாவர்களும் வேதனைப்படுத்தப்படுகிறார்கள் குறைசிகளாலேயே அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழிஹு தல்ஹா தல்லா ஹரது அல்லாஹ் அவர்களுக்கு பல நச்செய்திகளை அவர்களுடைய செய்திகளில் நபி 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 சொன்னார்கள் அதில் ஒன்று பத்து தோழர்களை குறிப்பிட்டு அவர்கள் சொர்க்கவாதிகள் என்று சொல்லும் போது தல்ஹாவும் சொர்க்கத்தை சார்ந்தவர் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் வல்லம் ஒரு முறை ஹெரா இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதியில் ஏறும் போது அந்த மலையை பார்த்து சொன்னார்கள் உஸ்குன் ஹெராவே மௌனம் கார் உன்னோடு நபி இருக்கிறார் உன்னோடு அபூபக்கர் இருக்கிறார் உன்னோடு ஷஹீதாகப் போகிறவர்கள் இருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் எண்ணினார்கள் அபூபக்கர் ரமர் ரஸ்மான் அலி தல்ஹா அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அலிவசல்லமுடைய தோழர் ரமர் மிகத்தா வரது அல்லாஹுவன் ஆட்சிப் பொறுப்பை தனக்கு பிறகு கொடுப்பதற்காக தேர்ந்தெடுத்த நபித் அந்த நபித்தோழர்களை பார்த்து சொன்னார்கள் இவர்களை அல்லாஹுடைய தூதர் பொருந்தி கொண்டார்கள் அதனால் நான் இறந்ததற்கு பிறகு இவர்கள்தான் ஆட்சி பொறுப்பதற்கு பொறு பொறுப்பேற்பதற்கு தகுதியானவர்கள் என்று அதில் ஒருவருடைய பெயர் தல்ஹா ரத் அல்லாஹு அல்லாஹுடைய தூதரால் சொர்க்கத்திற்காக நற்செய்தி சொல்லப்பட்ட நபர் அல்லாஹுடைய தூதரால் ஷஹீதாவார் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட நபர் அல்லாஹுடைய தூதருடைய தூதரால் ரசூல் லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்ட நபர் என்று சொல்லப்பட்ட தல்ஹா ரதி அல்லா குழன் அவர்களுடைய தியாகத்தை எந்த வார்த்தைகளில் அடக்க முடியும் இந்த நற்செய்திகளும் சிறப்புகளும் அவர்களுடைய தியாகத்தின் அடிப்படையில் எழுந்தவை அல்லவா அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அல்லாஹ் அழகிய செல்லம் அவர்களுடைய காலத்தில் மக்காவில் இருக்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் அல்லாஹுடைய தூதருடைய அனுபவிக்கிறார்கள் மதினாவை வந்தடைகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் கலந்து கொண்ட எல்லா போர்க்களங்களிலும் கலந்து கொள்கிறார்கள் பதிரை தவிர பதிரில் அவர்கள் அவர்களும் அவர்களையும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிய செல்லம் வேறொரு தோழரையும் அபு சுஃபியானுடைய படையை வேறொரு வழியில் கண்காணிப்பதற்காக அனுப்பினார்கள் ஆனால் அவர்கள் திரும்பி வர வருவதற்கு முன்னாலே முன்னாலேயே பதில் போர்க்கலம் முடிந்திருக்கிறது ஆனால் அல்லாஹுடைய தூதர் அதில் கலந்து கொண்ட பாக்கியமும் கூலியும் உமக்கு கிடைக்கும் என்று தல்ஹாவிற்கு நச்செய்தி சொன்னார்கள் தல்ஹா ரதி உஹதிலே கலந்து கொண்டார்கள் சஹாபாக்கள் சொல்லுவார்கள் குறிப்பாக அபு பக்ர சித்தேக் ரதி அவர்கள் சொல்லுவார்கள் உஹதுடைய போர்க்களம் என்றாலே தல்ஹாவுடைய நாள் தான் அது லாஹிவர் என்ன ஆனது ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது நமக்கு தெரியும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அந்த குழப்பத்தால் தனிமைப்படுத்தப்படுகிறார்கள் ஒரு மலையுடைய பகுதியில் அன்சாரி தோழர்களும் முஹாஜிகளில் இருவரும் அல்லாஹுடைய தூதரை பாதுகாக்கிறார்கள் எல்லா அன்சாரி தோழர்களும் அம்புகளால் துளைக்கப்பட்டு ஷஹீதாகிறார்கள் அந்த குறைசி தோழரும் ஷகீதாகிறார் அல்லாஹுடைய தூதரை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய நபி ஒரே ஒரு நபர் அந்த நேரத்தில் தல்ஹா அது அல்லாஹுடன் அல்லாஹுடைய தூதரை நோக்கி வரக்கூடிய அம்புகள் அனைத்தையும் தல்ஹா தன்னுடைய உடம்பால் தாங்கிக் கொள்கிறார்கள் அவருடைய உடம்புகள் முழுக்க அம்பால் துளைக்கப்படுகிறது தல்ஹா ரதிகல்லாக உங்களுடைய காட்சியை பார்ப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் முன்னால் வரும்போது சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூலே முன்னால் வராதீர்கள் என்னுடைய நெஞ்சு இருக்கிறது உங்களுடைய நெஞ்சுக்கு பதிலாக என்னுடைய கழுத்து இருக்கிறது உங்களுடைய கழுத்துக்கு பதிலாக என்று எல்லா ஆயுதங்களும் இழந்து தங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் அம்பால் துளைக்கப்பட்டு அவங்களுடைய கரங்கள் அனைத்தும் சல்லடையாக்கப்பட்டு அல்லாஹுடைய தூதரை பாதுகாக்கிறார்கள் தல்ஹா ரத்திய அல்லாஹுடன் அவர்களும் இன்னொரு தோழரும் அல்லாஹுடைய தூதரை தொலைவில் பார்த்தவர்களை நெருங்கி வரும்போது தல்ஹா அல்லாஹுடைய தூதரை பாதுகாக்க அபூபக்கர் விட்டார் என்ற உறுதியோடு கீழே விழுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய இரத்தம் அவர்களுடைய முகத்திலெல்லாம் பல் உடைக்கப்பட்டு இரத்தம் அடிகிறது அவர்களுடைய முகத்தில் அம்புகள் துளைக்கப்பட்டு இருக்கிறது அந்த நேரத்திலும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் தூனக்கும் அகாக்கும் உங்கள் தோழரை பாதுகாருங்கள் தல்ஹாவை பாதுகாருங்கள் அவர் சொற்க அவர் ஒன்றை கட்டாயமாக்கி கொண்டார் என்று சொன்னார்கள் அபூபக்கர் கேட்டார்கள் யார் சோல் அல்லா எதை கட்டாயமாக்கிக் கொண்டார் சொர்க்கத்தை கட்டாயமாக்கிக் கொண்டார் என்று அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகிவசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொல்லு அழகி வசல்லி அந்த நேரத்தில் சொன்னார்கள் பற்றி சொல்லப்படும் போதெல்லாம் அந்த நாள் அந்த நாள் அனைத்தும் தல்ஹாவை சார்ந்தது என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகி வசல்லம் முறை தல்ஹாவை பார்த்து சொன்னார்கள் யாராவது ஒருவர் உயிரோடு உயிரோடு வாழக்கூடிய வாழக்கூடிய ஷஹீதை ஷஹீதை பார்க்க என்றால் இதோ உகதிலே என்னை பாதுகாத்தை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூத அழகி செல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதசல்லாக அழகி வல்ல சொன்னார்கள் உகதை பற்றி சொல்லும் போது என்னுடைய வலதுபுறத்தில் ஜிபிரில் இருந்தார் என்னுடைய இடதுபுறத்தில் என்னை பாதுகாப்பதற்கு தல்ஹா இருந்தார் அல்லாஹ்க்கு அல்லாஹ் அகிபர் மீண்டும் சொல்கிறேன் என்னுடைய வலதுபுறத்தில் ஜிபிரில் இருந்தார் என்னுடைய இடதுபுறத்தில் என்னை பாதுகாப்பதற்கு தொல்லஹா இருந்தார் என்று சொல்லுள்ள சொன்னார்கள் அவர்களுடைய அந்த போர்க்களத்தை அவர்களுடைய கை இழந்து செயல் எழுந்தது அவர்களுடைய உடம்பில் எழுவதற்கும் மேற்பட்ட காயங்களால் துளைக்கப்பட்டது பல வேதனையை அந்த போர்க்களத்தில் அவர்கள் பட்டவே அந்த அந்த காயங்கள் அவர்களுக்கு கொடுத்தது அல்லாஹுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகும் அபுபக்ரவர்களுடைய காலத்திற்கு பிறகும் ரமேர் காலத்திலும் ரஸ்மான் அவர்களுடைய கால காலத்திலும் தல்ஹா ரல்லா வாழ்கிறார்கள் தல்ஹா மிகப்பெரிய செல்வந்தர் மிகப்பெரிய கொடையாளி ஒரு முறை தல்ஹாவுகளுக்கு ஏழு லட்சம் தீனார்கள் அவர்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக வருகிறது இரவிலே உறங்குகிறார்கள் தன்னுடைய மனைவியை அழைத்தார்கள் மனைவியே உறக்கம் வரவில்லை ஏழைகளும் வறியவர்களும் போரிலே கைகால்களை இழந்து இருக்கக்கூடிய நபர்களும் எம்மை சுற்றி இருக்கும் போது இம்முடைய செல் இந்த செல்வம் என்னுடைய வீட்டில் இருக்கலாமா என்று காலை வருவதற்குள் ஆயிரம் தீனார்கள் கூட இல்லாத அளவிற்கு அல்லாஹுடைய பாதைகளை கொடுத்து விடுகிறார்கள் ஹரீஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் தல்ஹா அவர்களுடைய செல்வம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டு இருந்தது அல்லாஹுடைய காலத்தில் மிகப்பெரிய போர்க்களங்களுடைய செல்வத்துடைய பங்களிப்பை தல்ஹா கொடுத்தார்கள் தல்ஹா நல உள்ளவர் தல்ஹா செல் அல்லாஹுடைய பாதையில் தாராளமாக செல்வம் கொடுக்கக்கூடியவர் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு செல்லம் அவர்களாலேயே கூறப்பட்டவர்கள் தல்ஹா அறந்தியல்லாஹு இப்படிப்பட்ட இப்படிப்பட்டது அல்லாக அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு அவர்களுடைய உள்ளத்தை பயங்கரமாக கவலை சொல்கிறது செய்கிறது ஒசுமான் அவர்களுக்கு பிறகு இரது எல்லாகும் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் நமக்கு தெரியும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அழைகுவல் அவர் நபித்தொல்கள் இரண்டு குழு பேரு ஒரு குழு விரைவாக ரஸ்மான் அவர்களுடைய கொலைக்கு பழிதிருக்க வேண்டும் என்று சொல்கிறது அலிபி நபி தாலிப் அவர்களுடைய குழு இல்லை கொஞ்சம் தாமதமாக அதை செய்வோம் என்று சொல்கிறது இது இருவருக்கும் இடையே அது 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 ஒரு போராக மூழக்கூடிய நிகழ்வு ஏற்படுகிறது அந்த போரில் தல்ஹா ரந்து அல்லாஹுழன் அலிபி நபி தாலிபை சந்தித்து பேசி வரக்கூடிய நிலையிலேயே முனாஃபிக்குகள் அம்பால் எரிந்து தல்ஹாவை கொலை செய்கிறார்கள் தல்ஹா ஷஹீதாக்கப்படுகிறார் அலிபி நபி தாலிப் ரதி அல்லா குழன் தல்ஹா உங்களுடைய ஜனாசாவை பார்க்கிறார்கள் பார்த்து அவர்கள் சொன்னார்கள் தல்ஹாவே அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் நீயும் ஜுபைரும் அல்லாஹுடைய தூதருடைய அண்டை வீட்டார் உம்முடைய இந்த நிலைமையை நினைத்து வருந்துகிறேன் நாளை மறுமையில் உன்னோடும் ஹஸ்மானோடும் துபைரோடும் எழுப்பப்படுவதை நான் விரும்புகிறேன் எம்முடைய உள்ளங்களில் இருந்து அல்லாஹ் வெறுப்பை நீக்கி அல்லாஹிற்காக நேசிக்கக்கூடிய சகோதரர்களாக நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று நான் எண்ணுகிறேன் நாடுகிறேன் என்று அழிவு இவர்களுடைய தியாகத்தை நாம் வார்த்தைகளால் அடக்கிவிட முடியாது குறிப்பாக உகதில் அவர்கள் செய்த தியாகம் எம்முடைய ரசூலை பாதுகாப்பதற்காக அவர்கள் செய்த அர்ப்பணிப்பு எம்முடைய ரசூலை பாதுகாப்பதற்காக தன் உயிரை துச்சமாக மதித்து அல்லாஹுடைய தூதரை பாதுகாத்த தல்ஹா ஜசா அல்லாஹு ஹைரன் தல்லா அவர்களுக்கு அல்லாஹ் நற்கூலிகளை வழங்கட்டும் இந்த சமூகத்திடமிருந்து அல்லாஹு ரப்புல் அலமின் உங்களுடைய தியாகத்தை அங்கீகரிக்கட்டும் அதன் மூலமாக படிப்பினை பெற்ற மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் அகூல் கௌலிஹாதா அஸ்ஸு அலி வலக்கும் அஸ்லாம் அலைக்கூடம் வரமத்துல்லாஹி வர